அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு, Suriyan, sevvai இந்த மூன்று மகா கிரகங்கள் அப்படின்னா தர்ம திரிகோணாதிபதிகள் பார்வை பலத்தோட அற்புதமான ஒரு இணைவு ஏற்பட போகுது. இது ஒரு ராஜயோகம். இந்த யோகத்தால் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு சாதகமான பலன்கள் அப்படின்னா தொழில், குடும்பம், பண வரவு, பொருளாதார மேன்மை. சரிங்களா? சிலருக்கெல்லாம் திருமண விஷயங்கள், சிலருக்கு பார்த்தோம்னா நமக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பண்ணி பண்ண முடியுமா, தொழில் ரீதியில் முன்னேற்றம் கிடைக்குமா, உழைச்சிட்ருக்கிறோம், அந்த உழைப்புக்கு தகுந்த வாய்ப்புகள் சரியாக அமையுமா அப்படிங்கன்னு எதிர்பார்ப்பில் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் அது நமக்கு சாதகமாக அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மகா யோகம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா பஞ்சமாதிபதி ஸ்தானத்தில் உங்கள் ஜென்மாதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் பாவகத்தில் அற்புதமாக சூரிய மங்கள யோகம் அடைய போகிறார். சரிங்களா? அது யாரோடைய வீட்டில்? தர்ம யோகம் பெற்ற குரு பகவானோடைய வீட்டில். சரிங்களா? இது அற்புதம். என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்க போகுதுங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து ஆதரவு கொடுங்க. சிம்மம், சிம்மம்னா காலபுருஷ தத்துவத்தில் சொல்ல வேண்டியதில்லை, அஞ்சாவதாக வரக்கூடிய ராசி, பஞ்சமாதிபதி ராசி, சிறப்பு மிக்க, வைராகி மிக்க, செல்வாக்கு மிக்க, எதையும் சாதிக்கக்கூடிய துணிவு கொண்ட ராசி சிம்ம ராசி. எதுக்கு பயப்பட மாட்டீங்க. ஒருத்தர்கிட்ட பேசணும்னா, குறைய சொல்லணும்னா முகத்துக்கு நேராக குறை சொல்லுவீங்க. ஓடி போய் ஒளிஞ்சு போய் மறைமுகமாக அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டு போக மாட்டீங்க. உங்களுடைய கேரக்டர் அதுதான். உங்களை ஒருத்தர் குறை சொல்லிட்டாங்கன்னா, இன்றைய சொல்லிட்டீங்கன்னா வருத்தமெல்லாம் பட மாட்டீங்க. ஏன் சொன்ன ரைட்டாக இருந்தால் அதை ஏற்றுக்குவீங்க, தப்பாக இருந்தால் ஏன் பண்ணுனீங்கன்னு தைரியத்தோடு கேட்க தெரிஞ்ச ராசி. ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, கட் கரெக்டாக வேலை செய்வீங்க, உழைப்பாளியாக இருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, உழைப்பால் தான் வந்து அடுத்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய பொசிஷனில் இங்கே இருப்பீங்க. சிம்மராசிக்காரர் அதுதான் ஆச்சுங்களா. அடுத்தவன் ஐடியா கேட்டெல்லாம் வாழ தெரிஞ்சவங்க கிடையாது சிம்மராசிக்காரர். நம்ம ஐடியா வச்சு அடுத்தவனை வாழ வைக்கக்கூடிய ராசி சிம்மராசி. அப்பேற்பட்டவங்க எல்லாமே கஷ்டகாலமாக போயிட்டுருக்கு.
சமீப காலங்களில் ஆச்சுங்களா. நீங்கள் திட்டம் போட்டிங்கன்னா அடுத்தவங்க செஞ்சு முடிப்பான். நீங்கள் ஒரு பிளான் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு முன்னால் அடுத்தவங்க தான் அதை சக்ஸஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு வழிகாட்டிங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அற்புதமாக அதை வச்சு பயன் பயன்படுத்திக்குவாங்க. கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. வாழ வச்சிருவீங்க நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா வந்து நல்லா இருக்கணும்னே வேணும்னே பண்ணுவீங்க, சரிங்களா? ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்னா பார்க்குற ஃபார்மாலிட்டிக்கு அற்புதமாக இருக்கிறோமுங்க, ஒன்றும் குறையில்லை, ராச வாழ்க்கை தான். ஆனால் நாலு பேருக்கு முன்னால் சிரிக்கிற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமாக வாழ்ந்தாலும், ஆனால் நாலு செவுத்துக்குள்ளே என்ன இது இப்படி இருக்குது, என்ன அது அப்படி இருக்குது, எப்படித்தான் நமக்கு சாதிக்கிறது, என்னத்தான் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க சிம்மராசிக்கார். கண்டிப்பாக இதுதான். சிலர்லாம் பார்த்தோம்னா இடமாற்றம் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. அங்கே போவீங்க, இங்கே போவீங்க, அதெல்லாம் செய்வீங்க, இதெல்லாம் செய்வீங்க, இடமாற்றம் பண்ணுவீங்க, எல்லா பகலும் இருக்கும். அது தன்னுடைய சொந்த ஊர் மட்டும் இல்லை, வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி. ஆனால் எல்லாமே வந்து பாடுபட்டது உண்மைதான், கஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனால் பலனில்லாமல் இருக்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர் இருக்கிறீங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, சொத்து, சுகம், ஆஸ்தி, அந்தஸ்து இருந்தாலும் அது சரியாக பயன்படுத்த முடியல, சரிங்களா? அதை வந்து உருவாக்க முடியல, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல. ஒன்று விற்கலாம்னா விற்க முடியல, வாங்கலாம்னா அட்வான்ஸ் கொடுத்தா கிரையம் பண்ண முடிய மாட்டேங்குது. வீடு கட்டலாம்னு எஸ்டிமேட் பண்ணால் முழுசாக கட்டி முடிக்க முடிய மாட்டேங்குது. எல்லாம் செழிப்பாக பண்ணி வச்சுட்டாலும் அந்த இடத்துல நிம்மதியாக இருக்க முடிய மாட்டேங்குது. சில பிரச்சனைகள் தானாக தேடி வருது. இதுதான் சிம்மராசியுடைய நிலை. எல்லாம் மாற்றங்கள் ஆக போகுது. கரெக்டாக இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஆச்சுங்களா, உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. பாக்யாதிபதி உங்களுக்கு யாரு? செவ்வாய் பகவான். சுகஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான், சரிங்களா? பாக்யாதிபதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியோட வீட்டில், சரிங்களா, அதாவது குருவோட வீட்டில் உங்கள் ஜென்மாதிபதி உட்கார்றார். அப்போது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அதை பார்க்குறார், சரிங்களா? அப்போது இது மகாபெரும் யோகம், சரிங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைங்களால் வருத்தப்பட்டு அவங்களுடைய பேச்சு, செயல்பாடு, ஆரோக்கியம் ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா கண்டிப்பாக சரியாயிரும், கவலைப்படாதீங்க. குலதெய்வத்தோடைய முழுமையான அருள் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க இந்த சமயத்தில். எப்போது? இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியில் இருந்து, சரிங்களா? இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னா, பூர்வீக சொத்துல வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குது, எல்லாம் நம்மளுது இருக்குது, பார்த்து அந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது, என்ன செய்யலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு குழப்பத்தில் செலவு மேலே செலவு பண்ணாலும் பிரச்சனை தீர மாட்டேங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுங்க, சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, கண்டிப்பாக அது நடந்தே தீரும். இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னா, உங்களுக்கு ஜென்மாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால சிலர் அதாவது அன்பு வரக்கூடாத அன்பு வந்துருச்சு. நம்மளுடைய பாசங்கிறது ஒருத்தர் மேலே, அது ஃப்ரெண்டு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் சொல்கிறது அன்புங்கிறது ஒரே அன்பு தான், அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி. அதாவது சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டோம், நல்லா இருந்தது கொஞ்சம் சிக்கல் கொடுத்துருச்சு, சேருமா சேராதா, நடக்குமா நடக்காதா, அது தொழில் ரீதியில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை ரீதியில் துணைவியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எதிர்பார்த்தா நட்புக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டிருந்தாலும், பிரிவுகளை சந்திச்சிருந்தாலும், அதனால் மன கஷ்டம் வலியும் வேதனையும் அனுபவிச்சிருந்தாலும், அதாவது ஒரு இணைவு ஏற்படும், ஒற்றுமையை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அதே சமயம் லாபத்தை கூட்டும். கண்டிப்பாக சில பிரச்சனைகள் இருக்குது, நெருக்கடி, கடன் பிரச்சனையோ அல்லது நம்மளுடைய பணம் அடுத்தவங்கிட்ட கொடுத்துட்டு ஐயோ வரமாட்டேங்குதே, நாம் ஒரு பக்கம் வாங்கிட்டோம் பதில் சொல்ல முடியலையே, இப்படி ஒரு நெருக்கடிகள். சரிங்களா? ஒரு நம்ம நீங்கள் சிம்மராசிக்காரர் கணக்கு போட்டிங்கன்னா கச்சிதம் பெரிய அளவில் தான் நீங்கள் கேஸ் பண்ணுவீங்க. சிம்பிளாலாம் நூறு ஐம்பது ஆயிரம் ஒரு லட்சத்தில் பண்ண மாட்டீங்க, கோடி கணக்காக பண்ணக்கூடிய ஒரு அதிபதி ராசி சிம்ம ராசி. ஆனால் ஒரு சாப்டர் ஒரு சப்ஜெக்ட் கிளியர் ஆச்சுன்னா போதும், எல்லா பிரச்சனைகளும் சால்வ் பண்ணிவிட்டு அற்புதமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடலாம், அதை விட இன்னும் நம்ம செல்வாக்கு அடைஞ்சிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்துமே எல்லாம் ஓகே வந்துட்டு இருக்கு. தொண்ணூறு பர்சன்ட் ஓகே, கடைசியில் பார்த்தா அந்த பத்து பர்சன்டில் தள்ளி போயிடுச்சு. தள்ளி போனது மட்டும் இல்லை, மறுபடியும் வாய்தா போயிட்டே இருக்குது, இதே பொழப்பாக போயிட்டு இருக்குதுங்கிற ஒரு வெறுப்பில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டக்கூடிய ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி, திருமணம் சம்மந்தப்பட்ட சில தடைகள் நீங்கி குடும்பத்தில் ஒரு நல்ல சுப விசேஷங்கள் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அற்புதமாக ஏற்பட போகுது. மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமாக இது காத்தடிக்கும் போது தூச்சிக்கும்னு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரம் நல்ல நேரம் வரும்போது தான் நாம் சில வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த காலகட்டம் டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஜனவரி அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆச்சுங்களா பதினாலாம் தேதி வரைக்கும் அற்புதமான காலமாக இருக்கிறதுனால உங்களுடைய வண்டி வாகனம் வீடு கட்டடம் சம்மந்தப்பட்ட ரீதியில் மட்டும் இல்லாமல் சில எதிர்பார்த்த பயணங்களால் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க வேலை வாய்ப்பினால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஏற்கனவே ஓ மிஸ் ஆகி போச்சு, நடக்க மாட்டேங்குது, கைவிட்டு போயிருச்சு அப்படிங்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இது எல்லாமே அற்புதமான ஒரு காலமாக இருக்கிறதுனால சரியாக பயன்படுத்துங்க, சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்லியிருக்கிறேன். ராசிங்கிறது சந்திரன் மதி ஆச்சுங்களா. லக்னங்கிறது விதி. அது உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தான் தெரியும். அது மட்டும் கிடையாது, என்ன தசா புத்தி நடக்குது, எந்த யோகாதிபதி பாவகங்கள் இப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் ஏற்பட்டுட்டு இருக்குது எல்லாமே நம்ம பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் முழுமையான பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வுகள் எந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜாதகம் பார்த்து முடிவெடுங்க, வெற்றியாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.